இன்வால்மெண்ட் ஒண்ணு இல்ல, புரிஞ்சு படிக்கிறது இல்ல. அப்புறம் முக்கியமான விஷயத்த சொல்ல வரல நீங்க. எப்படி? Very good, very good. அப்புறம் கண்டிப்பா தாய் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுமே. இல்ல, படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையா? இருக்கு, ஆனா இல்ல. முக்கியமான விஷயத்தை நீங்க எல்லாம் சொல்ல மறந்துட்டீங்க. யார் சொன்னா? அவருக்கு ஒரு ஒரு கிளாப் கொடுத்துருக்காங்க. நல்ல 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 கிளாப் கொடுத்துருக்காங்க. மெயின் அதான்.
பஸ் கொஞ்சம் இந்த வெளியில் வந்துருங்க சார், கொஞ்சம் வெளியில் வந்துருங்க. சேரை தூக்கி உள்ளே போயிருக்கலாம், உள்ளே போய்.
வீட்டுக்கு வந்த மாணவன் உடனே எதை தேடுகிறார்? மாணவியா இருக்கட்டும், மாணவன் எதை தேடுறான்? செல்போனை தான் தேடுறான். அதை கொடுக்கலைன்னா குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், உன் கூட பேச மாட்டேன், என் பக்கத்துல நீ வராத. செல்போன் கொடுத்தா என் கூட பேச. வீட்டுல நடக்குதா இல்லையா? சமீபத்துல ஒரு செய்தி வந்திருந்தது, அதை சொல்லிட்டு ஆரம்பிச்சு. ஒரு மலை ஜாதி இனத்தை சேர்ந்த ஒரு பெண் ஐஏஎஸ் கலெக்டர் ஆயிருக்கிறாங்க சமீபத்துல. அவங்ககிட்ட போய் கேட்டாங்க, நீங்க இருக்கிற ரொம்ப தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கிறீங்க, ஒரு மலை பிரதேசத்தில் இருக்கிறீங்க, எப்படி ஐஏஎஸ் ஆனீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அம்மா என்ன தெரியுமா, எங்க அந்த செல்போன் எங்க யார் கையில வச்சிருக்கா? யாராவது ஒரு செல்போன் கை கொண்டு வரலையா? நல்லதா இருக்கா, பரவாயில்ல. அந்த அம்மா சொன்ன அப்படி செல்போனை கையில அப்படி எடுத்து காட்டிட்டு அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்றேன், அந்த அம்மா சொன்னதை நான் அப்படியே சொல்ல போறேன். இந்த சனியை நான் மூணு வருஷம் தொடவில்லை, மூன்று வருடம் இந்த சனியை நான் தொடவே இல்லை, அது தொடாதனால நான் ஐஏஎஸ் ஆனா அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. இது எப்படி பேர் வச்சிருக்காங்க பாருங்க. ஏன் அந்த அம்மா அப்படி சொன்னாங்க அப்படின்னா, நம்முடைய போக்கஸ், நம்முடைய கவனம் எதில் அதிகமாக நீங்க செலவு பண்றீங்களோ அதுலதான் இருக்கும். யாராவது புத்தகத்தை எடுக்கும் போது சந்தோஷமா இன்னைக்கு படிக்க போறேன், இன்னைக்கு நல்லா ஞாபகம் வச்சு ஞாபகம் வச்சு படிச்சுக்கிருவேன், நிறைய மார்க் எடுக்க போறேன் அப்படின்னு யாரும் சந்தோஷமா படிச்சிருக்கீங்க? கை தூக்கு. நான் சந்தோஷமா படிப்பேன் சார். யாராவது ஒரு குழந்தை படிக்க முடியல, படிக்க முடியல. இப்ப நான் சொல்றேன், திருப்பி சொல்லுங்க, ஞாபகத்துல வைக்கிறோம். நானும் நீயும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நீயும் நானும், நானும் நீயும், நீயும் நானும். இது மறந்துருங்க, நான் சொன்னதை மறந்துருங்க. மறந்துடலாமா? சரி, மறக்க முயற்சி பண்ணு.
சரி, இப்ப நான் கேட்கிறேன், இப்ப சொன்னது ஞாபகத்துக்கு இருக்கா மறந்துருச்சா? சத்தமா சொல்லுங்க. இப்ப நான் சொன்னது ஞாபகத்தில் இருக்கா மறந்துருச்சா? சத்தமா சொல்லுங்க. பாத்தீங்களா, மறக்குன்னு சொன்னது கூட உன்னால மறக்க முடியல. அப்போ என்ன நடக்கு தெரியுமா பிரெயின்ல? நம்முடைய கவனம் எதை மறக்க கூடாதுன்னு நினைச்சு படிக்கிறோமோ அது பிரெயின்ல ஸ்டோர் ஆகும். சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் ஸ்டோர் பண்ணி உள்ளவே உட்காந்துக்கணும். கான்சியஸ் மைண்ட்ல உட்காரக்கூடிய எந்த ஒரு விஷயமும் பிரெயினுக்கு வராது. அப்ப சப்கான்சியஸ் மைண்ட்ல போய் உட்காரணும் அப்படின்னா நீ படிப்பதை வித்தியாசமாக படிக்கணும். இதைத்தான் அப்துல் கலாம் சொன்னார், டிஃபரெண்டா படி, மிகப்பெரிய ஒரு கனவு காண், உன்னை பற்றிய ஒரு கனவு எனக்கு அதை கொடுக்க போறீங்க, மிகப்பெரிய ஒரு கனவு காணுங்கள் அப்படின்னு அவரு அப்துல் கலாம் சொன்னார். இப்ப நம்ம வீட்டுக்கு வந்த உடனே எல்லார் வீட்லயும் ஒரு சம்பவம் நடக்கும். ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஒரு சம்பவம் நடக்கும். அது உண்மைன்னா நீங்க எல்லாரும் கை தட்டலாம். உண்மைன்னா கை தட்டணும், இல்லைன்னா கை தட்ட வேண்டாம். ஓகேவா? ஓகேயா? சரி, நீங்க வந்த உடனே உங்க அம்மாவோ அப்பாவோ உன்னைய பக்கத்துல இட்டிட்டு எதிர் வீட்டு பையனை பார்த்து இல்ல பக்கத்து வீட்டுல பிள்ளைய பார்த்து, அவன் எப்படி படிக்கிறான் பாரு, இவன் எப்படி படிக்கிறான் பாரு, அவன் படிக்கிற மாதிரி நீ படிக்கிறியா, இவன் சொல்ற மாதிரி கே அவன் சொல்றபடி கேட்கிற மாதிரி நீ கேட்கிறியா, இப்படி உங்க பெற்றோர் உங்களுக்கு சொல்றாங்களா இல்லையா? கை தட்டினா தான் உண்மையை தெரிஞ்சுக்கணும். நல்லாவே கை தட்டலாம், அது உண்மை என்ன கை தட்டலாம். உண்மை நடக்குது இல்லையா? பெற்றோர்கள் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், உங்கள் குழந்தைகளை இன்னொரு குழந்தைகள் நீங்கள் கம்பாரிசன் பண்ணக்கூடாது. அவன மாதிரி படி. ஒரு பையன் கேட்டான், ஏன் அவன மாதிரி படிக்கல, அவங்க அப்பா வேற எங்க அப்பா வேற பதில் சொல்லிட்டான். ஏன்னா படிக்கல, அவங்க அப்பா அம்மா வேற எங்க அப்பா அம்மா வேற. உங்க அப்பாவுடைய பிரெயின்ல என்ன இருக்கோ, உங்க அம்மாவோட என்ன பிரெயின்ல என்ன இருக்கோ அது உங்களுக்கும் வரும். நீங்க போய் அப்பா அம்மா உட்காந்து சீரியல் பார்ப்பீங்க, இந்த குழந்தைங்க எப்படி படிக்கும்? ஃபர்ஸ்ட் நாம வந்து சீரியலை பார்க்கறத முதல்ல நிறுத்தணும். நிறுத்திடலாமா? நிறுத்த சொல்லலாமா? நீங்களா சொல்லுங்க, நிறுத்த சொல்லிடலாமா? வேண்டாமா? உங்க வீட்டுல பார்க்க மாட்டாங்க, பரவாயில்லையே. யார் வீட்டுல டிவியே இல்ல? கை தூக்குங்க. எங்க வீட்டுல டிவியே கிடையாது.
கிளாப் பண்ணலாம், உண்மையிலே கிளாப் பண்ணலாம். Very very good, very good. சில வீட்டுல டிவி இருக்கும், ஆனா பார்க்க அனுமதி இல்லை. அது அது எத்தனை வீடுகள் டிவில இருக்கும், ஆனா பார்க்கறதுக்கு அனுமதி இல்லை. எத்தனை வீடுகள்ல? ஒரே ஒரு பையன் பார்க்க விட மாட்டாங்க. அந்த பையனுக்கு ஒரு கிளாப் பண்ண தெரியுமா? ரிமோட் எடுத்து ஒளிச்சு வச்சிருவாங்களா? ஏன் ஒளிச்சு வைக்கிறாங்க? ரிமோட் எடுத்து ஏன் ஒளிச்சு வைக்கிறாங்கன்னா உங்க மேல கோபத்துல கிடையாது, பையனுடைய படிப்பு வந்து கான்சன்ட்ரேஷன் வேற பக்கம் போயிருக்கூடாது. படிக்கணும்னு நினைச்சு நீங்க உட்காரணும்னு நினைக்கும் போது நல்ல தூக்கம் வரும் தெரியுமா? புக்கை விரிச்ச உடனேயே உங்களை அறியாமலே ஒரு தூக்கம் வரும். ஆனா திரைப்படத்துக்கு போனோம்னா நம்ம தூங்க மாட்டோம், நான் ரெடியா உட்கார்ந்துருப்போம், எப்படா படம் போடுவோம். இப்போ நம்ம பிரெயின் என்ன சொல்லுது அப்படின்னா, எதை நீங்கள் ஆர்வமாக செய்கிறீர்களோ அதை கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும், அவ்வளவுதான். சும்மா மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி படிக்காதீங்க, அது கொஞ்ச நேரத்துக்கு இருக்கும், அப்புறம் டெலீட் ஆயிரும். படிப்பதை வித்தியாசமாக, வித்தியாசம் எப்படி சார்? இந்த காலத்துக்கு மேல வச்சுக்கிறதா, இல்ல படுத்துட்டு படிக்கிறதா, எப்படி படிப்பது? அந்த வித்தியாசத்தை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வர்ற டெஸ்ட்ல நல்ல மார்க் எடுக்கலாம். உங்க பெற்றோர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, என் பிள்ளை எப்படி மார்க் எடுத்திருக்கிறான், என்ன நடந்துச்சு? உங்களுக்கு கொடுத்த ஒரு அரை மணி நேரத்துல சில விஷயங்கள் உங்களுக்கு பகிர்ந்துக்குவேன். ஆனா இதுக்கப்புறம் உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் கொடுக்குறேன்னு இருக்காங்க. அதுல கூட வரணும், நோட்டு எல்லாம் கொண்டு வரணும். கொண்டு வந்து நான் சொல்றதெல்லாம் நோட் பண்ணணும். ரெண்டாவது, ஒவ்வொரு குழந்தையும் இறைவனுடைய படைப்புல இது கண்டிப்பா இந்த குழந்தைய ஜெயிச்சிரும், ஒண்ணு கலெக்டர் ஆகும், ஒண்ணு டாக்டர் ஆகும், வக்கீல் ஆகும், இன்னொரு பிசினஸ் மேன் ஆகும் அப்படின்னு சொல்லி இறைவன் இறைவன் கொடுத்த அந்த கட்டளைப்படி கண்டிப்பாக.
கடவுள் கொடுப்பதற்காக இருக்கிறார். நீங்கள் கேட்டது கிடைக்கும். சொல்லுங்க, யார் வேணா கேட்கலாம். ப்ளீஸ் ஸ்டாண்ட் அப். சொல்லுங்க, எல்லாரும் தெரியுற மாதிரி சொல்லணும். எப்படியாவது என்னை டாக்டர் ஆக்கிருங்க. உங்களுடைய ஆசை.
வெளிப்படுத்துறார். கரெக்ட். நீங்க கேட்டது நிச்சயமா அந்த கடவுள் காதுல கேட்டிருப்போம். அவங்களுக்கான அதுக்கான முயற்சி கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? Very good. உட்கார். வேற இத்தனை பேர்ல ஒரே ஒரு பிள்ளைக்கு ஒரு ஆசை இருக்கும் சொல்லுமா? ஏன்னா எல்லா ஊர்லயும் எல்லா ஸ்கூல்லையும் பிள்ளைகள் தான் கேள்வி கேட்பாங்க. பசங்க அப்படி இல்லை. என்ன கேள்வி கிடைக்க போதா? நானும் தான் தினம் வந்துட்டு இருக்கிறேன், தினம் திருப்பி காலில் விழுந்துட்டு இருக்கிறேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்கிறார் அப்படின்னு மாணவர்கள் நினைப்பாங்க. பெரியவர்களா அவங்களுக்கு தெரியும், மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு கோவில்ல உட்கார்ந்து இருக்கிறோம், நாம் நினைப்பது நடக்கும் அப்படிங்கிற பெரியவர்களுக்கு தெரியும். குழந்தைகளுக்கு கொஞ்சம் நல்லா படிச்சு நல்லா மதிப்பெண் வாங்கணும், போதுமா போதுமா கிடைச்சா எல்லாம் கிடைச்சிருக்கு. Very good. இவங்க கிளாப் பண்ணுங்க பிள்ளைங்க. Very good. வேற பையங்க எல்லா ஊர்லயும் பையங்க சோம்பேறி தான், எனக்கு தெரியும். ஒருத்தரும் கேட்க மாட்டான். ஆனா பிள்ளைய கேட்டுட்டே இருக்கும். சொல்ற தங்கம் சொல்லு.
நிம்மதியான வாழ்க்கை குடித்தளவே.
இது யாருமே கேட்கல. நிம்மதியான வாழ்க்கை கொடு கடவுளே. அவன் நிம்மதி இல்லை அலைகிறான் பையன். யார் பெற்றோர்? யாரு?
இங்கே இங்கே இங்கே.
எங்க இருக்கீங்க? எம்மா தாயே, உன் பையனுக்கு நிம்மதியான வாழ்க்கையை கொடுங்க. சரியா? கண்டிப்பா கிடைக்கும். நீ கேட்கல அது போதும். உட்காரு. வேற ஆனா முக்கியமான ஒரு கேள்வின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். கமான், ஒரு விஷயத்தை யாரோ ஒரு குழந்தை அந்த விஷயத்தை கேட்காதான் அப்படின்னு பாக்குறேன். நிறைய ஊர்களை கேட்கறாங்க, லேட்டா கேட்பாங்க.
ஓகே, இது கரெக்டா? இப்போ கரெக்டா தானே? இவர் நண்பர், என் கூட ஒரு முப்பது வருஷம் வேலை பார்த்தவர். அதனால அவரும் இதற்கு ஒரு முக்கிய காரணம் நான் வருவதற்கு. இங்க உள்ள இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களும் நிர்வாக தலைவர்களும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கிறாங்க. ஆனா இது இந்த அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உங்களுக்கு பத்தாது. நான் வந்து தனியா உங்களுக்கு ரெண்டு மணி நேரம் எடுத்ததில்ல. எல்லா சப்ஜெக்ட்லையும் நினைச்ச மார்க் எடுக்கணும். அதுக்கு என்ன வழி, எப்படி படிக்கிறது, அப்படி என்ன எதிர்காலத்தில் நீங்க என்ன ஆவீங்க அப்படிங்கிற விஷயத்தை நான் சொல்லிடுறேன் கண்டிப்பா. ஆனா கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா கடவுள் ஒரு முடிவோட உங்களை படைச்சிருக்கிறார். இந்த குழந்தை, நம்ம நீங்க ஏதாவது கேள்வி கேட்குறீங்க, நீ கையை தூக்கணும்னு ஏதாவது கேள்வி கேட்க போறேன்னு நினைச்சிட்டேன். வேற பிள்ளைகள் யாராவது கேள்வி கேட்பீங்களா? கமான், முக்கியமான விஷயம் கேள்தாங்க.
ஒர்க் எடுத்தாலும் அதை முயற்சி செய்கிற அளவுக்கு பலம் வேணும். அதையும்.
இது ஒரு நல்ல கேள்விதான். எனக்கு கார் வேணும், பங்களா வேணும், பத்து ஏக்கர் இடம் வேணும், இதெல்லாம் வந்து கடவுள்கிட்ட கேட்கறது. அவர் ஒன்றும் பேங்க் நடத்தல. என்ன கேட்கலாம்? எல்லாத்தையும் தாங்கக்கூடிய சக்தி எனக்கு ஒரு திறமையை கொடு கடவுளே, நான் ஜெயிச்சு காட்டுறேன். இந்த பிள்ளை கேட்டுக்கிறான். நல்ல வேலை கிளாப் பண்ணலாம். இந்த மாதிரி கேட்கணும், வித்தியாசமா கடவுள்கிட்ட கேட்கணும். அந்த தைரியம், அந்த மனப்பக்குவம் கடவுள் கொடுத்துட்டாதான் நான் படிச்சிருவேன். அடுத்து இன்னும் முக்கியமான ஒரு பையன் ஒரு கேள்வி கேட்பான்னு நினைக்கிறேன். யார் இந்த அறிவாளி? பையன் கொஞ்சம் வீக்கு தான். பிள்ளைகள் ஒரு ஏழு பிள்ளை கேட்க, நீ யாரோ ஒருத்தர் கேளுமா, அப்படின்னா அவங்க கொஞ்சம் வேகமா எந்திரிப்பாங்க. யாரோ ஒருத்தர். நீங்கள் கேட்பது கடவுளிடத்தில், அது கிடைக்குன்னு வேற சொல்லிட்டேன். யார் கேட்பீங்க? கேட்டலாமா? என்ன கேட்கிறதுன்னு தான் தெரியல. இந்த பிள்ளை அப்படி யோசிக்குது. வேற போலி சரியா கேட்கல. நீ போலீஸ் ஆகணும். அந்த பிள்ளைக்கு ஒரு ஆசை. அந்த போலீஸை பார்க்கும் போதெல்லாம் மனசுக்கு ஒரு சந்தோஷம். நாமளும் இப்படி ஆயிருந்தா ஏய் ஐபிஎஸ் ஆகணும், பெருசாகணும். நினைப்பதே பெரிய பெருசா நினைங்க, சிறுசா நினைக்க வேண்டாம். வேற இன்னொரு முக்கியமான கேள்வி, பெற்றோர்கள் சந்தோஷப்படுவாங்க. அந்த அந்த கேள்வி கேட்டாங்கன்னா யாரு கேட்கிறாங்கன்னு தெரியல கணக்கு. சொல்லுதாங்க, எனக்கு வேணும், கேட்டதெல்லாம் கிடைக்கணும் அப்படித்தானே? நான் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் கடவுளே, கேட்டதெல்லாம் கிடைக்கணும், அவ்வளவுதானே? கண்டிப்பா கடவுள் நிறைவேற்றுவார். வேற பையன், நீ தான் கொஞ்சம் அறிவாளின்னு நினைக்கிற.
கேட்டலாமா? ஏதாவது ஒண்ணு கேட்கணும். என்ன கேட்பீங்க? அப்பா எந்திரிச்சுதான் கை தட்டுங்க போல. நல்லா படிப்பு, அது போதுமா? சரி, வேற நெருக்க உட்காருங்க, நெருக்க உட்காருங்க. வாங்க, கொஞ்சம் முன்னால் தள்ளி உட்காருங்க. வாங்க வாங்க, முன்னால் வாங்க. ஏன்னா நிறைய குழந்தைகள் பின்னால் நிக்கிறாங்க, அதனால. ஆமா, இந்த பக்கம் உட்காரு, பிள்ளைகளை இந்த பக்கம் வைங்க. ரைட், நான் சொல்ற கொஞ்சம் கவனத்துல மைண்ட்ல ஏத்துக்கோங்க. படித்ததை ஏன் மறக்கிறோம்? அது எக்ஸாம் டேத்திலே மறக்கிறோம். அதுக்கு விடை வேணுமா உங்களுக்கு? நல்லா படிச்சுட்டோம், அருமையா படிச்சுட்டோம், ஆனா எக்ஸாம் டேட்ல கரெக்டா மறக்குது. பேப்பர் கையில வாங்க உடனே ஆன்சர் மறக்குது. என்ன ரீசனா இருக்கும்? ஆனா நல்லா படிக்கிற குழந்தை தான். அது சிம்பிளா உங்களுக்கு சொல்றேன். நீங்க வீட்டுல படிக்கும் போது சுதந்திரமா ஜாலியா சந்தோஷமா புக் எடுத்து படிக்கிறீங்க, கரெக்டா? இல்ல கவலைப்பட்டு படிப்பீங்களா? சந்தோஷமா படிக்கிறீங்க. இப்போ அந்த வேவ்ஸ் லைன் எப்படின்னா, இப்போ ஒரு சூரியன் எப்பவுமே ஒரு பாட்டு கேட்கணும் அப்படின்னா அந்த வேவ்ஸ் லைனை கரெக்டா நீங்க டியூன் பண்ணி வச்சா அந்த பாட்டு நம்ம கேட்கும். இல்லைன்னா வேற ஒரு ஸ்டேஷன்ல நம்ம கேட்க முடியாது, அதுதான் கேட்க முடியும். அப்ப டியூன் பண்றதெல்லாம் நம்ம கிட்ட மிஸ்டேக் நடக்குது. படித்தது சந்தோஷமா படிக்கிறோம், எல்லா சப்ஜெக்ட் நல்லா படிக்கிறோம், பதட்டம் இல்லாம பயம் இல்லாம தைரியமா படிக்கிறோம். பெற்றோர்கள் சுத்தி பாக்குறாங்க வீட்டுக்குள்ள, ஆஹ் பையன் படிக்கிறான், உள்ள படிக்கிறான், பரவாயில்ல நல்ல மார்க் எடுத்துருவா அப்படின்னு சந்தோஷத்துல இருப்பாங்க. ஆனா நீங்க வாங்கின நீங்க எக்ஸாம் காலத்துக்கு நுழையிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால பட பட படன்னு ஒண்ணு படிப்பீங்க. அப்படிலாம் படிக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னால படிக்கணும்னு நினைக்காதீங்க. தெளிவா ஜம்முன்னு நில்லுங்க. நம்ம கரெக்டா படிச்சிருக்கோம்டா, கொஸ்டின் பேப்பரை பா பார்த்த உடனே ஆன்சர் எழுத முடியுது. நான் கான்பிடண்டா இருக்கிறேன், ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கையோட எக்ஸாம் ஹால் போறதுக்கு முன்னால் நினைச்சுக்கோங்க. எல்லாரும் இனிமே எல்லாரும் அப்படி நினைச்சுக்கணும். என்ன வருதோ, நம்ம படிச்சது வரலன்னு என்ன பண்றது, ஃபெயில் ஆயிருக்குமோ, மார்க் குறைஞ்சா ஏற்கனவே எங்க அம்மா திட்டுறாங்க, மார்க் குறைஞ்சா அதிகமா திட்டுவாங்க. இதெல்லாம் நீங்க நெகட்டிவா நினைச்சுக்கிட்டே உள்ள போனீங்கன்னா என்ன நினைச்சு எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உட்கார்றோமோ அது அங்க நடக்க போகுது. சரி, இப்போ எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உட்காந்துட்டீங்க. உட்கார்ந்த உடனே முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க ஃபாலோ பண்ணுவீங்க. என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க? உட்கார்ந்த உடனே ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுவீங்க. இல்ல கொஸ்டின் பேப்பர் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கலாம். கொஸ்டின் பேப்பர் எல்லாரும் கொடுத்தாச்சு, எல்லாரும் வாங்கிட்டீங்க. வாங்கினோடனே என்ன பண்ணுவீங்க? நீங்க தான் என் கூட பேசணும். நானும் தனியா பேசுற மாதிரி இருக்கக்கூடாது. Very good. First first கரெக்டா சொன்ன ஒரே பிள்ளை இந்த பிள்ளை தான். நிறைய ஊர்ல என்னென்னமோ சொல்லுவாங்க, இந்த பிள்ளை சொல்ல கரெக்ட். ஏன்னா நான் பெரியவங்க அத்தானும் அதான் பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் என்ன பண்ணிக்கிறோம், கொஸ்டின் பேப்பர் வாங்கின உடனே கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திரு அப்படின்னு நினைச்சு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். இப்ப கொஸ்டின் பேப்பர் ஓபன் பண்றீங்க. ஓபன் பண்ண உடனே ஒரு ஃபர்ஸ்ட் கொஸ்டினை வாசிக்கிறீங்க. அது எதுவான இருக்கலாம். அந்த கொஸ்டின்ல உங்களுக்கு பிடிச்ச கொஸ்டினா இருக்குது, படிச்ச கொஸ்டின் ஈஸியான கொஸ்டினா இருக்கு. உங்க பிரெயின் எப்படி எடுத்துக்கிறோம், எப்படி எடுத்துக்கிறோம்? இத படிச்ச உடனே உங்க மனசு எப்படி எடுத்துக்கிறோம்? யாராவது சொல்லலாம். முதல் கொஸ்டின் ஈஸியா இருக்கு. சரி, நான் சொல்றேன், நீங்க ஒரு வைராக்கியத்துல உட்கார்ந்துருக்கீங்க, என்ன வேணா பேசுங்க சார், நாங்க வாயை திறந்துருவோமா, முயற்சி தான் பண்ணி பாருங்களேன் அப்படின்னு கூட நீங்க வைராக்கியமா உட்கார்ந்துருக்கலாம். ஆனா ஒரு சில குழந்தைகள் பேசும் நம்ம கூட. முதல் கொஸ்டின் நமக்கு ஈஸியாக இருந்தால், ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஈஸியா இருந்தால் பின்னால் வரக்கூடிய கொஸ்டின்லாம் கண்டிப்பாக ஈஸியா இருக்கணும். பிரெயின் எடுத்துக்கிறோம், சவால் கொடுத்துக்கிறோம். அப்போ கஷ்டமா இருந்த கொஸ்டின் கூட ஈஸியா வர்றதுக்கான சான்ஸ் உங்களுக்கு வந்துடும். ரைட். கேட்டிருக்கிறான், இது நம்ம சப்ஜெக்ட் இருக்குதா? நம்ம மனசு சொல்லுது. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் சரியில்லைன்னு வச்சுக்கோங்க, பின்னால் வரக்கூடிய அத்தனை கொஸ்டின் கஷ்டமா இருக்குன்னு பிரெயின் எடுத்துக்கிறோம். எடுத்துருச்சா நீங்க என்ன படிச்சிருந்தாலும் அதுக்கு ஒரு சென்டர்ல ஒரு லைன்.